நேற்று வந்து முதலமைச்சர் பேசும் பொழுது யாரோ கூப்பிடுறாங்க எதற்காக இதுல அனைத்து கட்சி பங்கேற்க கூடாது அப்படின்னு நினைக்காம உங்களுடைய பங்கேற்பு இருக்கணும்னு சொல்லி ஆனா அனைத்து கட்சி கூட்டம் ஒரு திருமணத்துக்கு நீங்க கூப்பிடுறீங்கன்னா பொண்ணு யாரு மாப்பிள்ள யாருன்னு தெரியும் நம்ம போறோம் எந்த குடும்பம் தெரியும் அனைத்து கட்சி கூட்டம் எதுக்குமே தெரியாது டீலிமிட்டேஷனை பத்தி யாரு சொன்னா டீலிமிட்டேஷன் மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் சொல்லவே இல்லை டீலிமிட்டேஷனுக்கு கமிஷனும் போடல எப்ப டீலிமிட்டேஷன் நடக்கும்னு யாருக்குமே தெரியாது இவர் நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வந்து பெண்களை பற்றி பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பாஜக நாங்க போறோம் வானத்தியக்காரர் எல்லாரும் போறோம் எதுவுமே சொல்லாதப்ப கற்பனையாக ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கற்பனை ஒரு கல்யாணத்துக்கு போவீங்களானே நான் வந்து அண்ணன் கிட்ட சொல்றேன் கற்பனை ஒரு கல்யாணத்துக்கு வாங்க பொண்ணு மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க மாப்பிள்ள மாதிரி இருப்பாங்க எப்படி அந்த கூட்டத்துக்கு போவீங்க ஒரு ஆண்டுக்கு முன்னதாக தற்போது தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும்பொழுது இந்த மாதிரி டீலிமிட்டேஷனும் நடத்த வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு பேச்சு மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக சொல்லுகின்ற கருத்துக்கு நாங்க பொறுப்பு என்ன எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட் நாங்க சொல்ல வேண்டும் இருபத்தி இரண்டு சீட்டு தமிழ்நாட்டுக்கு வரும் சொல்ல வேண்டும் இந்தியாவில் டீலிமிட்டேஷன் வரும் பொழுது ஆர்டிகல் எண்பத்தி ஒன்றின் படி பாப்புலேஷன் அடிப்படையில் தான் வரும் சொல்ல வேண்டும் புதிய நாடாளுமன்றம் அமைக்கும் போது கூடுதல் இருக்கை அமைக்கப்பட்டது கூடுதல் இருக்கை அது எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் இருக்கு டீலிமிட்டேஷனை பத்தி எங்களுடைய கட்சி தலைவர்கள் பார்லிமெண்ட்ல பேசும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தலை போல கமிஷன் கமிட்டி அது எப்படி வரும் எந்த அடிப்படையில வரும் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் ஒருபடி முன்னாடி போய் சொல்லி எந்த மாநிலமும் மேலையும் போக மாட்டாங்க கீழே வர மாட்டாங்க எல்லா மாநிலமும் அவங்களுடைய விகிதத்தின் அடிப்படையில் இருப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சருக்கு நாங்க கேட்கக்கூடிய தொடர் கேள்வி என்னன்னா எந்த அடிப்படையில எனக்கு தகவல் வந்துச்சு டெல்லியில இருந்து சொன்னாங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு அதுக்கு நாங்க ஆதாரம் கேட்கிறோம் எதுவுமே இல்லாம பாரதிய ஜனதா கூப்பிட்டு நீங்க ஒரு மீட்டிங் உட்காருங்கன்னா நாளைக்கு எந்த பேசிஸ் பேச போறாங்கன்னா நாளைக்கு மீட்டிங் ஒரு பேசிஸ் வேணும் இல்ல இப்ப நம்ம டீலிமிட்டேஷன் அறிவிச்சிட்டோம் திட்டத்தை சொல்லிட்டோம் குறை இருக்கா டீலிமிட்டேஷன் மீட்டிங் கூப்பிடுங்க நாங்க வர்றோம் அறிவிக்காம அதுபடி நடக்காதுன்னு சொன்ன பிறகு பாப்புலேஷன் தான் ஒரே ஒரு முகாந்திரம் இல்லை என்று சொல்லிய பிறகும் தொடர்ந்து முதலமைச்சர் சொல்றாங்கன்னா அவர் திசை திருப்பிறார் அர்த்தம் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை மக்கள் பிரச்சனையை பேசாம திசை திருப்பி இன்னொரு இடத்துக்கு எப்படி அர்த்தம் ஏற்றுக்கொள்ள முடியும் தேசிய ஜனநாயக வருமா உங்களுக்கு சொன்ன மாதிரி எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போகணும் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது டக்னாலஜி எல்லாரும் கொடுக்கறாங்க நாங்க எல்லாருக்கும் அன்பா தான் எங்களுக்கு யாரு எளிமையாரு எங்களுக்கு யாருமே கிடையாதுங்கன்னா எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்துல நிலைச்சி வரணும் நல்லா வரணும் அப்படிங்கறது நோக்கம் தேர்தலுக்கு எம்பிஏ எப்படி ஷேப் இருக்கும் எம்பிஏல யார் இருப்பாங்க பெரிய கட்சி சின்ன கட்சி அதெல்லாம் வருகின்ற காலத்துல பேசுவோம் அதிமுக ஆனா வருகின்ற காலத்துல பேசுவோம் அதான் அனிதா ராதா பேசோட அரியாமையை காட்டுறதுனா இடி கேஸ் அரஸ்டானார்ல இடி கேஸ்ல வந்து சார் ஷீட் அவர் மேல போட்டிருக்கலைன்னு அரஸ்ட் ஆகலை ஷீட் அவர் மேல போட்டிருக்கு ஆனால் அனிதா ராதா தேசோட அரியாமையை காட்டுது திமுக காரை மகிழ் பண்ணிட்டு இருக்கான் நேற்று எவிடன்ஸ் கொடுத்துருக்கோம் ஆம்பித்தட்டம்மை நீங்கள் பாருங்கள் கொக்கை புதுசு புதுசாக கேட்காத வார்த்தையெல்லாம் திமுக காரன் மீனவர் என்கின்ற போர்வையில் ஸ்மகிள் பண்ணி மீனவர்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்திட்டு அது தப்பு இல்லையா அப்போ இலங்கை கோஸ்ட் கார்டு வந்து பிடிக்கிறாங்கன்னா நல்ல மீனவர்களும் மாற்றாங்க அதைத்தான் நான் சொல்லி காட்டுறேன் திமுக காரை இத பயன்படுத்தி திமுக கட்சிக்காரன் கடத்தல் ஈடுபட்டுருக்கான் இது அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு தெரியாதா அங்க இருக்கக்கூடிய எம்பி நவாஸ்கனிக்கு தெரியாதா இங்கே யாருமே கடத்தல்ல எந்த விதமான நார்கோட்டிக் பொருள் ஐசியில் மாட்டலையா அதற்காக இன்னசென்ட் மீனவர்களும் சிறையில் போய் வைக்கிறாங்க போட்டை செக் பண்றாங்க அதனால இன்னைக்கு திமுகவுடைய கடமை இல்லையா தமிழ்நாட்டினுடைய பார்டர் போலீஸை போட்டு கடத்தல்காரர்களை பிடிக்கிறது அவங்க கடமை இல்லையா எதுவுமே செய்யாம ஏன் இந்த கடத்தல்காரர்கள் நன்ம மீனவர்களுக்கு எத்த தரையை ஏற்படுத்துறாங்க அது அனிதா ராதாகிருஷ்ணன் தெரியாதா ஆனால் ஊழல் பண்றவங்களுக்கு கண்ணு தெரியாது இடி கேஸ் இல்லையா பிலிப்பைன்ஸ்ல போட்டு வாங்கினாரு இங்கே போட்டு வாங்கினாரு ஆனால் என்ன அறியாமையில் அனிதா ராதாகிருஷ்ணன் பேசிக்கொண்டிருக்கிறார்